கண்ணே ஹாய் மக்களே, வசந்த் ஜாக் vlog subscribe பண்ணியிருக்கேன். ஓகே பாய். ஓகே gundri மக்கள். அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, அந்த போய் நிறுத்திக்கலாம். பஞ்சர் ஆகி போச்சாட்டிருக்கு. Tiger reserve forest. ஆயா யானையெல்லாம் வருங்களா அந்த பக்கம்? எல்லாம் வராது.
ஓகே.
இல்லடோ கிட்ட வந்துட்டோம். ஓடிக்கிறோட ஓ ஆ இங்கே தான் காஃபி வாங்கிட்டேன். போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு வா. ஜி
ஹை ஸ்கூல் எத்தனாவது வரைக்கும் இருக்குது? பத்தாவது வரைக்கும்.
இதான் குன்றியோட ஊர். ஆ அந்த பக்கம் இருந்த ஸ்கூலு.
இது பால்.
ம் நியாய விலைக்கடை, பஸ் ஸ்டாப்பு. இது ஒரு பால்வாடி ஸ்கூல் ஆட்டிருக்கு.
இந்த ஸ்கூல் தான் எடுத்து
ஆ இது ஒரு பால்வாடி ஸ்கூலு. Okay bro thanks. ஸ்ட்ரைட்டாக போனோம் கடம்பூருக்கு.
ரைட்டா?
ஆமாம் இதெல்லாம் வந்தோம்.
எப்படியா எப்படி வந்தோம் நம்ம? இதுலயே வந்தோம்.
ஆ நம்ம இந்த வழியாக வந்தோம். பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகணும், அதில் போகக்கூடாது.
ஓ, இதில் போனால் அங்கே ஸ்கூலுக்கு போவோம்.
ஆ இதில் போனால் ஸ்கூலுக்கு, நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும்.
ஏய், அது குஜம்பாளையம்.
ஆமாம்,
அதை எடுத்துட்டு வா.
அரசு உயர்நிலைப்பள்ளி குஜ்ஜம்பாளையம்.
குஜம்.
இஷா gundri குன்றியோட ஊரில் வந்து இது கடைசி பின்னாடி இருக்க ஊர். அந்த ரோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்த ரோடு, டைகர் reserveforest. அதுதான் வந்த ரோடு. நம்ம பயங்கரமான ரோடு சாமி.
இருந்து நீங்கள்
ஆ இதுதான் மெயின் ஊராட்டம் இருக்கு ஜி. ஆ ஆர்சி ஸ்கூல்
சாதாரண நாள் என்ன வித்தியாசமா இருக்கு.
குன்றியில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்ருக்கோம். பாருங்க எப்படி திங்கிறான் பாருங்க.
குரங்கு பழம் சாப்பிட்ற மாதிரி.
இந்தா அங்கே ஒருத்தன் பாருங்க கேக்.
கேக் மட்டும் வெளியே தெரியும்.
இந்த ஊர் தான் gundri. ஆ திவ்யா மெஸ்.
கிளாஸ் எடுக்குது. ஓகே.
ஒரு வாரம் கழிச்சு பாரு, நீங்களாம் வருவீங்க.
ஆமாம், ஒரு வாரம் பத்து நாள்.
பசங்கெல்லாம் பேரை மறந்துடுவாங்க.
மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. கண்ணே ஹாய் மக்களே, வசந்த் ஜாக் vlog subscribe பண்ணியிருக்கேன். ஓகே பாய். ஓகே gundri மக்கள்.
பசங்கள்லாம் விவரமாக தான் இருக்கிறாங்க.
ஆமாம், நம்ம தான் பயந்துட்டு இருக்கோம்.
நம்ம தான் பயந்துட்டு இருந்தோம். அந்த
அவனுக்கு தெளிவாக இருக்கானுங்க. ஆய் மக்களே அப்படிங்கிறான். நம்ம ஆக்சுவலாக மழை வரதுக்கு முன்னாடி கீழே இறங்கிரும் ஜி.
ஆமாம்.
கீழே என்ன சரி கடம்பூர் போயிட்டா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ நாங்கள் எங்கேருந்து போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குன்றியிலேருந்து தான் கடம்பூர் போயிட்டுருக்கோம். பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கடம்பூர்லேருந்து gundri காமிச்சிருப்பாங்க. சரி, நாம் வந்த வழி பார்த்தீங்கன்னா மாக்கம்பாளையம் தான். அதாவது கடம்பூர்லேருந்து மாக்கம்பாளையம் போனோம். மாக்கம்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் வந்து பயணம் பண்ணிவிட்டு அங்கேருந்து குஜம்பாளையம் அப்படிங்கிற அந்த பள்ளிக்கூடம் இருந்தது, அந்த வழியாக வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா குன்றியிலேருந்து நாங்கள் கடம்பூர் போயிட்டுருக்கோம்.
மாடுகள்லாம் நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்கு. அப்படியே அற்புதமாக இருக்குது. இந்த வழியாக தான் பஸ் வர தடமே இதுதான்.
ம்.
பஸ் ஸ்டாப் gundri ஊராட்சி, இந்திரா நகர் இந்த ஏரியா பேர். gundri ஊராட்சி. நன்றி, மீண்டும் வருக. கண்டிப்பாக. ஆக்சுவலாக நாங்கள் ஆப்போசிட்டில் போயிட்டுருக்கோம். திரும்ப ரிட்டன் இன்னொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் நடமாடும் பகுதி யானைகள்.
இருக்கு sathyamangalam.
போலாஞ்சி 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 இனிமேல் டக்கு டக்குன்னு போகிறது தான். ஃப்ரெண்ட்ஸ், அற்புதமான அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். கிளைமேட்டும் அருமையாக இருக்குது. குன்றியிலிருந்து கடம்பூர் போயிட்டுருக்கோம். பட் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடம்பூர்லேருந்து gundri போகிறதா காமிச்சிருப்பாங்க வீடியோவில். நான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா மாக்கம்பாளையம், அது அதை விட பயங்கரமான இருந்தது. அது இல்லாமல் யாருமே போகாத மாக்கம்பாளையம் டு gundri வீடியோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். அது அதை விட பயங்கரமாக adventure வீடியோ அது. செம்ம த்ரில்லிங்காக இருந்தது. பட் நாம் பார்த்தீங்கன்னா இப்போது அடர்ந்த வனப்பகுதியில் தான் போயிட்டுருக்கோம்.
இந்த ஊருக்கு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து ஒன்று முப்பதுக்கு பஸ்ஸு வந்து குன்றிக்கு மட்டும் டெய்லியும் வந்துட்டு இருக்க மாட்டிருக்கு. குன்றிக்கு நாலு மணிக்கு வந்துடும். நாலு மணிக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஊருக்கு அங்கேருந்து ரைட்டு லெஃப்ட்டில் ரெண்டு பக்கம் ஊருக்கு போகுது. அந்த பஸ்ஸு போனதுக்கப்புறம் திரும்ப அஞ்சு மணிக்கு இங்கேருந்து திரும்ப sathyamangalam கிளம்புமாமா. ஜே பயங்கரம் ஜி ஜி சூப்பர், வாழ்த்துக்கள், செம்ம. ஓகே ஓகே ஓகே, பயங்கர ஜி. கண்ணு தண்ணியே வருது எனக்கு அவரை தூக்கிட்டு போகிறத பார்த்தா. ஐயோ, அவருக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்ல கண்டிப்பா.
அவ்வளோ வெயிட் நாங்கள்
ஐயா யானையெல்லாம் வருங்களா அந்த பக்கம்?
காணலைங்க, காணங்க. கீழே கீழே இருக்குதுன்னுமா பார்த்துக்கோங்க.
எல்லாம் வராதுல்ல? சரிங்க சரி, நன்றியா நன்றி ஐயா.
நல்லா ம மட்டை கட்டி ரெண்டு பக்கம் ஆளே நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க ஐயா. ஆ சரிங்க சரிங்க ஐயா. அப்படி மாடு
ஆகமாக போகிறோம்.
ஆஃபீஸாக இருக்குமா அது? ஏன்ஜி Watch tower, forest rangers,
வாட்ச் டவர், அது watch tower. ம்
ஒரு வாட்ச் டவரு. வா செம்ம ரோடு.
போகிறதுக்கு இல்லையா? போ
முன்னாடி பார்த்து போ, நீ போகலனாலும் பரவாயில்ல, முன்னாடி. அற்புதமாக இருக்குது இந்த ரோடெல்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தேன்.
ஆ போய் எடுத்துட்டு வரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் குன்றிலேருந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. சூப்பராக ரொம்ப அந்த அந்த நல்ல காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வழிபடுறது எதுக்காகனா காவல் தெய்வம் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன் இந்த இடத்துக்கு கண்டிப்பாக. ஏன்னா அங்கேருந்து சப்போஸ் gundri பிரிவுலேருந்து உள்ளே வரும்பொழுது நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல் தெய்வம் மாதிரி இங்கே கும்பிட்டு போவான்ருக்கு மக்கள் எல்லாமே.
ஆன் பண்ணியிருக்கேன்.
அப்படி யானைகள், புலிகள் இந்த மாதிரி யாரையும் மக்களை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவல் தெய்வம் மாதிரி ஆஞ்சநேயர் சிலை வச்சுருக்காங்க.
ம்.
பட் நிறைய வேல் அடிச்சு வச்சுருக்காங்க. பட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மரத்து மேலே எல்லாமே மணிகள் அடித்து வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
அப்படியே ரொட்டேட் பண்ணி.
மரத்தில் நிறைய மணிகள் வந்து அடித்து வச்சுருக்காங்க. இது வேண்டுதலாக கூட இருக்கலாம். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
அவன் Shorts எடுக்கல.
எல்லா பக்கம் மணி கட்டி விட்டுருக்காங்களே தெரியுதா? அந்த மரத்துலையும் பாரு, சின்ன சின்ன மணி அதில் ஒன்று இருக்கு பாரு. எல்லாம் வேண்டுதல் தான் எல்லாமே.
அப்படியே ஒரு சுத்தி ரொட்டேட் வருப்பா அப்படியே.
ரோடு போட்டுருந்துச்சுல்ல, அதில் தான் நம்ம போகணும். நீ அதை இனிமேல் கீழே இறங்கினா தான் இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஆ ஆ.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் இறங்குனா தான் ஃபாரஸ்ட் வரும்.
அப்படியே வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இப்போ புதுசாக வந்திருக்க ஹை பட்டனையும் வந்து ஒரு கிளிக் பண்ணியிருக்கேன்.
பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. எல்லாம் எடுக்கணுமா? ஆம்புலன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு பாருங்க.
எத்தாப்புல இருக்கிற மலை பாருங்க.
ஆ அருமையாக இருக்கு, செம்ம ஹைட்டு.
இதுக்கா போனோம்?
அதுக்கு போகல ஜி, ஆமாம்
அதுக்கு அந்தாண்ட இருக்கு. இது கூட பரவாயில்ல, ரோடு நல்லா தான் இருக்குது. அதுதான் சரியான சந்தை
ஜி, இந்த மாதிரி தான் பரவாயில்ல ஜி, போயிட்டே இருக்கலாம் ஜி. நான் பின்னாடி கையை பிடிச்சிக்கிறேன். ஆ ஏன்னா அப்போ தான் இழுத்துட்டு வராது முன்னாடி.
ம் ஆமாம்,
அப்பா செம்ம இறக்கம் ஜி, பிரேக்கை பிடிச்சே போங்க. எப்பா
வேகமாக போனோம்னா பிரேக் கட் ஆயிரும்.
நீங்கள் ஃபோர்த்து கியர்லேயே போகலாம், ஆனால் வந்து பிரேக் அழுத்தி பிடிச்சிக்கிட்டே ஃப்ரண்ட் பிரேக்கை பிடிச்சிக்கிட்டே போகணும்.
ஆமாம்,
செகண்ட் கியர்லாம் குறைக்க தேவையில்லை, ஏன்னா இனிமேல் இறக்கம் தானே.
கிளச்சை பிடிக்காத போகணும். கிளச்சை பிடிச்சோம்னா அவ்வளோதான், நியூட்ரலில் போகிற மாதிரி தான் போகணும். கிளச்சை பிடிக்காத வர சொல்லு. லைட்டாக ரோடு டக்கு டக்குன்னு கட்டுறாங்க. எப்படி தான் கட்டுறாங்கன்னு தெரியல. அவங்க மனசார மாட்டேன்.
மூணு மூணு இருக்குது, அந்த இடத்துக்கு சல்லுன்னு விட்டுங்க.
இது வரைக்கும் நாங்கள் மேலேருந்து வந்துட்டுருக்கோம். பட் ரோடு ஓகே, பரவாயில்ல தான். பட் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது இது வரைக்குமே. பட் இதற்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் எல்லாமே ஜல்லியெல்லாம் பெயர்ந்து போய் தான் இருக்குது. கொஞ்சம் சிரமம் தான். இங்கே இருக்க மக்கள்லாம் கொஞ்சம் அத்தியாவசிய தேவைக்கெல்லாம் வரணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். டைமிங்க்கு வர முடியாது. பட் நம்ம ஒரு நாள் வரத்துக்கே இப்படி இருக்குது, வருடம் ஃபுல்லாக எப்படி தான் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கான்னு தெரியல.
இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, சூப்பராக இருக்குது ஜி. பெரும்பாலும் டேமே தெரியுது ஜி.
ம்
பெரும்பாலும் டேம் தான் அங்கே இருக்கிறது.
ஆமாம், பெரும்பளம் தான்.
ஆ அதுதான் தெரியுது, வேறு டேம் எதுவும் இல்லைல்ல?
வேற எங்க நீர்த்தேக்கம் ஏதாவது இருக்குங்க இருந்தாலும்
இல்லை அப்படி பார்த்தாலும் இல்லை, அது மட்டும் தான்.
ரெயின் கோட்டு கனகுக்கிட்ட தான் இருக்குது. அவன் போயிட்டானா சல்லுனுக்குது. போ போ சொல்லிக்கலாம், நான் சொல்லிக்கிறேன். கனகு கனகு மழைக்கு ரொம்ப கிளம்ப மாட்டேன். ரெயின் கோட்டு எல்லாமே அங்கே தான் இருக்குது.
பின்னாடியே வரப்போ
ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு
சாமி கொடுத்துட்டா பயங்கர இறக்கம் போ.
இந்த மாதிரி தான் கூட ரோடு சூப்பராக இருக்குது. தண்ணியே இல்லை எங்கேயுமே.
கீழே இறங்கிட்டேன், கொஞ்சம் கீழே இறங்கிட்டேன்.
இங்கேயும் கல் வச்சு வழிபடுறாங்க.
இனிமேல் தான் கொஞ்சம்
இனிமேல் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் போகணும்.
இல்லை, இதுதான் டேஞ்சர் ஜோன். கீழே இறங்கி இனிமேல் தான் கீழே இறங்கிட்டாலே மழை இறங்கிட்டு இன்னும் கொஞ்சம் யானை வரும், புலி வரும், சிங்கம் வருங்கிறாங்க.
ஆமாம், மூங்கில் காடு
நாயை கூட காணோம்.
ஒன்றை கூட காணோம்.
பெட்ரோல் செலவு பண்ணிட்டு அந்த பெட்ரோலை கூட கரெக்டாக
ஆ பெட்ரோல் எப்படி ஆடுறது, எதையும் கூட பார்க்க முடியல. சரி பரவாயில்ல, நல்லது தான்.
நல்லா கனகு நீங்களாம் ஒரு வண்டியில் வந்திருந்தா சூப்பராக இருக்கும்.
அதான் அதான்.
சரி, அப்போ அது ஃபங்க்ஷன் டைம் வர முடியாது.
ஆமாம் ஆமாங்க, நீங்கள் பொங்கலில் போனீங்க. ஓ இது நல்ல இறக்கம்.
அடுத்தது ஒரு தடவை அந்த ட்ரிப் அடிச்சிடலாம். சூப்பராக
இங்கேயும் பாருங்கள் யானை சாணமெல்லாம் இருக்குது பாருங்கள். மூங்கிலாம் எல்லாம் சரிஞ்சு போச்சு எல்லாம்.
நல்லா உடச்சி போட்டு
இல்லை எல்லாம் வா வயசாயிருச்சுல, மூங்கிலாம் உடஞ்சிருச்சு எல்லாம்.
இல்லை இல்லை யானை.
இதான் மூங்கில் காடு.
ஆ இதுதான் முக்கிய கடை. எங்கள் கோயில் இருக்கு பாரு.
பார்த்துக்கலாம்.
கேட்ல வர போயிடுறான்.
கோயில் வச்சுருக்காங்க, எல்லாம் வழிபாட்டுக்கு தான், எல்லாம் வேண்டுதல் தான். சிவன் தான் வச்சுருக்காங்க அதிகமாக. பாரு ஏகப்பட்ட மூங்கில் பாருங்க. அடர்ந்த மூங்கில் காட்டில் போயிட்டுருக்கோம் இப்போ நாம்.
செம்ம மூங்கில் காடுஜி.
ஆ இதுக்கு மேலே ஒரு மூணு கிலோமீட்டர் தான் ஃபாரஸ்ட்.
மக்கள் வந்து யாரு
சத்தம் வந்தது.
குரங்கு குரங்கு உட்காந்துருக்கு. குரங்கு டொக்குளிச்சு குரங்கு இதை பண்ண மாட்டேன்.
இருக்கா?
ஆக்சுவலாக மழையே கிடையாது. ஆ ரொம்ப ட்ரையாக இருக்குது.
ஆமாம்
இந்த டைம்லலாம் மழை பேஞ்சிருக்கணும், பேஞ்சிருக்கு.
ஆமாம், மழை பேஞ்சிருக்கணும். இல்லை இதுக்கு மேலே தான் சீசன், இப்போ தான் ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ தான் ஸ்டார்ட் ஆகும் சீசன், இப்போ தான் மழை ஸ்டா ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்,
பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது எல்லாம்.
இனிமேல் தான் வரும்.
முடிஞ்ச நிறைய இடம் பிளேஸ் பரவாயில்ல.
இல்லை பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு ஓரளவுக்கு மழை வந்துட்டு தான் இருக்குது. இன்னும் அந்த அளவுக்கு வரல, ஆரம்பிக்குது.
போ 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 போ. இந்த இடத்துக்கு தண்ணியெல்லாம் நிறையா வெள்ளம் வரப்போ தண்ணியை நல்லா ஓடும். காட்டாட்டு வெள்ளமெல்லாம் வருதுல்ல, அந்த மாதிரி வரப்போல்லாம் இங்கே தண்ணி எப்படியும் அரு மழை காலத்தில் ரொம்ப மழை காலத்தில் அரிச்சிட்டு போகும்.
ம் மழை விவசாயிகள் இந்த இதெல்லாம் தண்ணி
அதான் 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 இங்கே ஒரு சிலை வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாம் காவல் தெய்வம் மாதிரி வச்சுருக்காங்க அங்கங்கே.
தண்ணி வர இடத்துல
ஆமாம், ஒரு வேளை ஜலகண்டேஸ்வரர் இருப்பாரான்னு தெரியல. அந்த மாதிரி ரொம்ப ரோடு இந்த இடத்துக்குலாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஆஃப் ரோடு பரவாயில்ல பரவாயில்ல, இந்த ரோடு பரவாயில்ல.
இதெல்லாம் பரவாயில்ல, எவ்வளோ பரவாயில்ல. அந்த ரோடு கும்பிடு போட்டு ஓட்டலாம்.
ஐயோ அந்த ரோட்டுக்கு இதெல்லாம் தொட்டே கும்பிடலாம், தொட்டு கும்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாம், எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டோம் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், gundri முதல் கடம்பூர் பயணம் சூப்பராக இருக்குது. செம்ம அட்வென்ச்சரு. மக்கள் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஃபேமிலி ஃபேமிலியாகவும் போயிட்டுருக்காங்க, ரெண்டு ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. ஆனால் முடிஞ்சால் தனியாக வந்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலுமே, எவ்வளோ பெரிய வீரனாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பயமாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு செமையாக இருக்குது.
ஒரு கிலோமீட்டர் தான் வந்துருக்கிறோமா?
ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம் பாருங்க, எவ்வளோ தூரம் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரெண்டு கிலோமீட்டர், இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது.
ரெண்டு கிலோமீட்டர்னா ஒரு கிலோமீட்டர்லேயே ஊர் வந்துடும்.
அவ்வளோதான் ஜீவன். ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் வந்துட்டோம்னா மெயின் ரோடுக்கு வந்துடுவோம். வேலையே முடிஞ்சுது. இதில் மக்கள்லாம் பாவம் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிறவங்களாம் எப்படி தான் போகிறாங்களோ தெரியல.
இதில் போகிறவங்க போயிடுவாங்க டூ வீலரில். அது இதெல்லாம் கும்பிடு போட்டு ஓட்டலாம். அதெல்லாம்
ஐயோ சத்தியமாக நான் அதெல்லாம் மறுக்கக்கூடாது. இந்த ரோடெல்லாம் very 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 super road.
அதில் வந்து இதில் வந்தவங்கெல்லாம் கும்பிடு போட்டு ஓட்டுவாங்க. அதில் வராதவங்களுக்கு தான் சிரமமாக தெரியும்.
ம் ஜி வேறு வழி இல்லை. இல்லை ஆக்சுவலாக குன்றிலேருந்து மாக்கம்பாளையம் போகணும். இங்கே வந்து பத்து கிலோமீட்டர், திரும்ப அங்கேருந்து பாஞ்சு கிலோமீட்டர் போக முடியாது.
ஆமாம் ஆமாம்.
பட் அது அஞ்சு கிலோமீட்டரில் டக்குன்னு அவங்க போயிடுவாங்க.
ம்
வேறு வழி இல்லாமல் போய் தான் ஆகணும் அவங்க மக்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
பகலில் தான் அதில் போக முடியும், நைட்டெல்லாம் போக முடியும்.
ஆமாம், இதெல்லாம் தடம் தெரியுதுங்களா? யானை தடம் எல்லாமே தான்.
ஆ செம்மண் காடு எல்லாமே செம்மண் காடு.
அந்த பக்கம் இந்த ரைட் சைடில் ரைட் சைடில் ஆமாம், ஃபுல்லாக செம்மண் காடு தான்.
செம்மண் தான் இருக்கு. இப்போ இதுதான் யானை தூங்குற இடம்.
ஓ ஓ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
செம்மண் காடில் தூங்குமா? ஓ, நீங்கள் படிச்சிருக்கீங்க, டக்குன்னு உங்களுக்கு தெரியுது. பட் எனக்கு சரியாக தெரியல.
யானை தூங்கு வந்து ஓய்வு ஓய்வு எடுக்கிற இடம். நைட் டைம்லலாம் வந்து இங்கே தான் இருக்கும்.
அதான் அதான் அதான்
அதுதான் இது யானை காடுங்கிறாங்க. இப்போ இந்த பக்கம்
அதான் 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 கால் நல்லாவே பிடிக்குதே.
நிறுத்தலாமா?
இல்லை இல்லை போங்க போங்க போங்க.
இல்லை நிறுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யானை வந்தால்
இல்லை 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 போங்க போங்க போங்க. ஒரு கிலோமீட்டர் தான். ஆ கல் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். முன்னாடி கல் இருக்கா இல்லையா? தானே கல் சாஞ்சிருச்சா?
நிறுத்தலாம்னா நிறுத்தலாம்.
ஆ அந்த கல் தான் சாஞ்சிருச்சு.
கிலோமீட்டர் ஆயிரம் போட்டு கிலோமீட்டர் ஆயிரம் மீட்டர் ஆகும்.
சரி வேகமாக போட்டுங்க. ரோடு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
நிறுத்தலாமா? அவங்கள காணுமே,
போங்க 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 போங்க. வரட்டு வரட்டு வந்துட்டே இருப்போம். போங்க பார்த்துக்கலாம்.
யானை சாணமே காணுமே எங்கேயுமே ரோட்டில். யானை வருது, அது வருது, இது வருது.
இங்கே பாங்க அந்த இடத்துக்கு பார்த்தோம்ல தான் இங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு இருக்கு பாருங்க.
யானை சாணமாக மாறிட்டாங்க. காஞ்சி போய் கிடக்குது. எத்தனை மாதத்துக்கு முன்னாடி வந்ததே தெரியல. இது வரைக்கும் வழியில் எதுவும் பார்க்கலையே.
ஐயோம்மா, இந்த இடம் ஒரு கிட்ட வந்துட்டோம். வந்துட்டோம் கிட்ட வந்துட்டோம் அந்த டர்னுக்கு. அதிகமாக தண்ணி குடிக்கிறோட ஸ்லோ ஸ்லோவாக
இங்கே தான் சாணம்.
ஆ இங்கே தான் கிராசிங் பாயிண்ட். ஆ தண்ணியே இப்போ இல்லை.
ஜி இந்த இடத்து பேர் தான் மாமரத்து பள்ளம். முன்னாடி வந்துட்டோம்.
எடுங்க.
அடா அது ரோடு அந்த ஏரியா தெரியுதுங்களா? வந்துட்டோம். பிரிவு
அந்த தெரியுது.
மெதுவாக மெதுவாக போங்க, மெதுவாக நின்று பார்த்துட்டு போலாம் இருங்க.
இல்லடா.
என்னாச்சு, பஞ்சர் ஆயிடுச்சா? அப்படியே ஸ்லோ பண்ணுங்க, அந்த போய் நிறுத்திக்கலாம்.
பஞ்சர் ஆகணும்.
பஞ்சர் ஆகி போச்சாட்டிருக்கு. நிறுத்துங்க நிறுத்துங்க, அப்படியே அங்கே நிறுத்துங்க. Tiger reserveforest. இங்கேருந்து குன்றி அது பத்து கிலோமீட்டர்.
இந்த போட்டை பிடிச்சிட்டு போய் கீழே ஆணையை பார்த்துக்கலாம் பிரச்சனை இல்லை.
யானை எங்கே போய் நாங்கள் பார்த்தோம். குன்றி போகிற பஸ்ஸு பஞ்சர் ஆயிடுச்சு, ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமங்கலத்துல ஒன்றரை மணிக்கு கிளம்புற பஸ்ஸு இங்கே வந்து கரெக்டாக இந்த செக் போஸ்ட்டை இந்த டர்ன்லேயே பஞ்சர் ஆயிடுச்சு. பிரிவு ரோடு, பிரிவு ரோடு, மாக்கம்பாளையம் பிரிவு ரோட்டில்
ம், அப்படியே பக்கத்தில் போ.
ஏங்க போகிறது? கொஞ்சம் வேணா ஜூம் வேணா பண்ணிக்கலாம். ஆனா வந்து மக்கள் வந்து ஒரு பிரச்சனைன்னா ஹெல்ப் பண்றாங்க.
ம்.
ஆ. ஆனா மக்கள் வந்து ஹெல்ப் பண்றாங்கடா.
பண்ணித்தான் ஆகணும். அப்புறம் அவங்க ஊருக்கு போகிற வண்டி அப்புறம் பண்ணுவாங்க, பண்ணாமல் இல்லை பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
இல்ல அப்படின்னு இல்ல. சில இது பண்ண மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப திகில் நிறைந்த காடு தான். பட் வழியில் எதையுமே பார்க்க முடியல. பட் மான், யானை இந்த மாதிரி எந்த விலங்குகளும் பார்க்க முடியல. பட் ரொம்ப திகிலாக தான் இருந்தது. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு இப்போ புதுசாக வந்துருக்கு ஹை பட்டனே ஒரு கிளிக் பண்ணிடுங்க. எங்களுக்கு ஒரு ஆயிரம் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இதுதான் வந்து மாக்கம்பாளையம் அஞ்சனை பிரிவு ரோடு. அது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்களா ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அந்த ரோட்டில் போனால் தான் மாக்கம்பாளையம் போகலாம். மாக்கம்பாளையத்துலேருந்து கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணோம் அப்படின்னா நம்ம கர்நாடகா பார்டரை வந்து ரீச் பண்ணிடலாம்னு வச்சுங்களேன்.
அதில் எங்கடா இருக்கு? உங்கள்கிட்ட தான்டா இருக்கு.